வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரைன் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழி விவகாரம் உடனடியாக தீர்வுகளை வழங்க முடியாது, அமைச்சர் அறிவிப்பு. வசந்த சமரசிங்கவை அமைச்சரவையில் இருந்து நீக்க வேண்டும், நவீன் திசாநாயக்க ஆதங்கம். துப்பாக்கிச் சூடுகளால் அதிரும் இலங்கை, ஒரே நாளில் மூன்று சம்பவங்கள். செஞ்சோலை வளாகத்தில் உயிரிழந்த உறவுகளுக்கு அஞ்சலி. ஊழியர் சேமலாப நிதி பெறுவோருக்கு மத்திய வங்கியின் விசேட அறிவிப்பு. சித்துப்பாத்தி மனித புதைகுழி ஸ்கேன் ஆய்வு அறிக்கை இன்று நீதிமன்றில். கடமைகளை பொறுப்பேற்றார் புதிய போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய. கொத்துரொட்டி, முட்டையப்பம் உள்ளிட்ட உணவுப் பொருட்களின் விலை அதிகரிப்பு. சாக்லேட் திருடியதால் முதியவர் அடித்து கொலை, இலங்கையில் நடந்த பயங்கரம்.
செம்மணியில் கிடக்கும் மனித எலும்புக்கூடுகள் எந்த காலத்திற்கு உரியது என்பதை கண்டறிய வேண்டும். அதன் பின்னர் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு தாங்கள் தயாராக இருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார்.
ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் நேற்று வெளியிட்ட அறிக்கை குறித்து பதிலளித்த போது மக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இதனை தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்கத்தின் கீழ் சர்வதேச விசாரணைக்கான தேவை ஏற்பட்டிருக்கலாம், ஆனால் தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் அதற்கான தேவை ஏற்படவில்லை. அத்துடன் தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் எந்தவொரு மனித உரிமை மீறலும் இடம்பெறவில்லை என்றும் அமைச்சர் ஆனந்த விஜயபால சுட்டிக்காட்டினார். எனவே செப்டம்பர் மாதம் இடம்பெறவுள்ள ஜெனீவா கூட்டத்தொடரில் அரசாங்கத்தின் தெளிவான நிலைப்பாட்டை முன்வைக்கவுள்ளதாகவும் யுத்த காலத்தில் ஏதேனும் மனித உரிமை மீறல்கள் இடம்பெற்றிருந்தால் உள்ளக விசாரணையின் மூலம் உரிய நடவடிக்கை எடுப்பதற்கு தற்போதைய அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். அத்துடன் செம்மணி விவகாரத்தையும் தற்போதைய அரசாங்கம் மூடி மறைக்கவில்லை. செம்மணி மனித புதைகுழி விடுதலை புலிகளின் கீழும் இராணுவத்தின் கீழும் இருந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். ஆகவே செம்மணியில் கிடைக்கும் மனித எண்புக்கூடுகள் எந்த காலத்திற்கு உரியது என்பதை கண்டறிய வேண்டும். அதன் பின்னர் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு தாங்கள் தயாராக இருப்பதாகவும் அவர் கூறினார். ஆனால் இவற்றுக்கு உடனடியாக தீர்வுகளை வழங்க முடியாது என்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
அமைச்சரவையின் கூட்டு பொறுப்பை மீறியதற்காக அமைச்சர் வசந்த சமரசிங்கவை அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர் நவீன் திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். சுப்ரீம் செட் பற்றி பேசுவதன் மூலம் அமைச்சர் வசந்த சமரசிங்க பிரதமர் ஹரிணி அமரசூரியவுக்கு சவால் விடுத்துள்ளார். மேலும் வெளியே பேசுவதற்கு பதிலாக அமைச்சர் இந்த விடயத்தை அரசாங்கத்திற்குள் விவாதித்து பிரதமரின் கருத்துக்கள் குறித்து தனது ஆட்சேபனைகளை வெளிப்படுத்தியிருக்க வேண்டும். இலங்கையின் அரசியல் வரலாற்றில் ஒரு அமைச்சரவை அமைச்சர் பிரதமருக்கு சவால் விடுவது இதுவே முதல் தடவை. அதே நேரம் சுப்ரீம் செட் செயற்கை செய்மதி தொடர்பில் அரசாங்கத்திற்குள் மூன்று கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகின்றன. இந்த செயற்கை செய்மதிக்கு அரசாங்கத்திலிருந்து ஒரு சதமேனும் செலவிடப்படவில்லை என பிரதமர் பாராளுமன்றத்துக்கு தெரிவித்தார். ஆனால் அரசாங்கத்தின் பணம் செலவிடப்பட்டுள்ளதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்திருந்தார். அதே நேரம் சுப்ரீம் செட் செயற்கை செய்மதி என்ற பெயரில் இலங்கைக்கு ஒதுக்கப்பட்ட தளங்களில் செய்மதி ஒன்று இல்லை என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிச தெரிவித்திருந்தார். இவ்வாறு அரசாங்கத்திற்குள் இருந்து பரஸ்பர விரோதமான கருத்துக்கள் தெரிவிக்கப்படுவதனால் இதன் உண்மைத்தன்மை என்ன என்பதை அரசாங்கம் நாட்டிற்கு வெளிப்படுத்த வேண்டும் என்றார்.
மேகோடு முத்துக்கிணவத்து நதுமையின பகுதியில் உள்ள ஒரு வீட்டின் முன் நேற்றிரவு மோட்டார் சைக்கிளில் வந்து முகமூடி அணிந்த இருவர் வானத்தை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பி சென்றுள்ளனர்.
ஒன்பது மில்லிமீட்டர் ரக தோட்டா கொண்ட பிஸ்டல் வகை துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தோட்டாவும் தோட்டா உரையும் வீட்டிற்கு முன்னால் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு பிறகு மோட்டார் சைக்கிள் முத்துஹேனவத்த வீதியை நோக்கி தப்பிச் சென்றுள்ளதோடு சம்பவம் தொடர்பில் மீகொட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை ஹங்வெல்ல துன்னான பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேற்றிரவு மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் வீடொன்றில் இருந்து ஒருவர் மீது துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த துன்னான பகுதியை சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து வயதுடையவர் சிகிச்சைக்காக அவிசாவளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணமோ அல்லது சந்தேக நபர்கள் தொடர்பான தகவலோ இன்னும் வெளியாகவில்லை. மேலும் ஹங்வெல்ல போலீஸ் உள்ளிட்ட பல போலீஸ் குழுக்கள் சம்பவம் குறித்து விசாரணைகளை ஆரம்பித்துள்ளன. இதேவேளை மினுவங்கொட கொட்டுகொட பகுதியில் நேற்று பிற்பகல் அடையாளம் தெரியாத இருவர் மோட்டார் சைக்கிளில் வந்து திலீப லக்மால் எனப்படும் பஸ் திலீப என்பவரை இலக்கு வைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
செஞ்சோலை வளாகத்தில் ஸ்ரீலங்கா ராணுவ விமானப்படையினரின் வான் தாக்குதலில் உயிரிழந்த மாணவர்களுக்கான அஞ்சலி நிகழ்வு இன்றைய தினம் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு வள்ளிபுனம் இடைக்கட்டு பகுதியில் அமைந்துள்ள செஞ்சோலை வளாகத்தில் பயிற்சிக்காக சென்றிருந்த மாணவர்கள் மீது இலங்கை விமானப்படை நடத்திய தாக்குதலில் உயிரிழந்த பாடசாலை மாணவர்கள் ஐம்பத்தி மூன்று பேர் மற்றும் பணியாளர்கள் நான்கு பேரினதும் பத்தொன்பதாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இன்றைய தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி ஆறு எட்டு பதினான்காம் தேதி அன்று வள்ளிபுனம் இடைக்கட்டு பகுதியில் உள்ள செஞ்சோலை வளாகத்தில் விமான தாக்குதல் இடம்பெற்ற நேரத்தில் இன்று இந்நிகழ்வு உணர்வுபூர்வமாக நடைபெற்றுள்ளது. உயிரிழந்த உறவுகளுக்கு சுடரேற்றி வணக்கம் செலுத்தி மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. குறித்த அஞ்சலி நிகழ்வில் வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், புதுக்குடியிருப்பு பிரதேச சபையின் தவிசாளர் வே கரிகாலன், புதுக்குடியிருப்பு பிரதேச சபையின் உறுப்பினர்களான சி குகநேசன், க தர்மலவன், இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு உறுப்பினர் பீட்டர் இளஞ்செழியன், கரைச்சி பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் ச ஜீவராசா, தாயக நினைவேந்தல் அமைப்பின் தலைவர் முல்லை ஈசன், இளைஞர்கள், பொதுமக்கள், சமூக செயல்பாட்டாளர்கள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலியினை செலுத்தியிருந்தனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இரண்டாம் பாதிக்கான ஊழியர் சேமலாப நிதி பெறும் ஊழியர்களின் கணக்குகளின் அறிக்கைகள் உரிய நிறுவனங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது.
அதன்படி உறுப்பினர்கள் தங்கள் புதுப்பிக்கப்பட்ட கணக்கு அறிக்கைகளை தங்கள் நிறுவனங்களின் நிர்வாக அதிகாரிகளிடம் இருந்து பெற்றுக்கொள்ளுமாறு மத்திய வங்கி கோரியுள்ளது. அதேவேளை கணக்கு அறிக்கைகளில் வரவு வைக்கப்பட்டுள்ள உறுப்பினர்களின் பெயர்கள், தேசிய அடையாள அட்டை எண்கள் அல்லது பங்களிப்புகள் குறித்து ஏதேனும் முறைப்பாடுகள் இருந்தால் அவற்றை பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் ஆறு ஆறு ஒன்பது பூஜ்ஜியம் என்ற தொலைபேசி எண்ணுக்கு அழைத்து தெரிவிக்கலாம் என்றும் மத்திய வங்கி குறிப்பிட்டுள்ளது.
செம்மணி மனித புதைக்குழி தொடர்பான வழக்கு இன்று யாழ்ப்பாணம் நீதிவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது.
வழக்கு விசாரணையின் போது கடந்த வாரம் முன்னெடுக்கப்பட்ட ஸ்கேன் நடவடிக்கையின் அறிக்கைகள், மண் பரிசோதனை அறிக்கை போன்ற அறிக்கைகளும் சமர்ப்பிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. செம்மணி புதைகுழி அகழ்வு பணிகள் ஏழாம் திகதியுடன் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ள நிலையில் எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி அடுத்த கட்ட நடவடிக்கை நடைபெறும். இந்த நிலையில் கட்டம் கட்டமாக நாற்பத்தி ஒரு நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது நூற்றி முப்பத்தி மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதோடு இதுவரையில் நூற்றி நாற்பத்தி ஏழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன.
புதிய பொலிஸ் மா அதிபராக சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய இன்று காலை கடமைகளை பொறுப்பேற்றார்.
போலீஸ் தலைமையகத்தில் வைத்து அவர் தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து கருத்து வெளியிட்ட பிரியந்த வீரசூரிய, தனது கடமையின் போது போலீஸ் துறையின் கௌரவத்தையும் கண்ணியத்தையும் பாதுகாக்க தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்யப்போவதாக உறுதியளித்துள்ளார். அத்துடன் போலீஸ் துறையின் தொலைநோக்கு பார்வையை நனவாக்க தாம் பணியாற்றி வருவதாகவும் இதற்காக அனைத்து போலீஸ் அதிகாரிகளிடமிருந்தும் உயர் செயல்திறனை எதிர்பார்ப்பதாகவும் புதிய போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய தெரிவித்தார். மேலும் ஒழுக்கமான போலீஸ் துறையை நிறுவுவதே தனது ஒரே நோக்கம் என்றும் அதனை மிக உயர்ந்த இடத்தில் வைத்திருப்பதாகவும் குறிப்பிட்டார்.
முட்டை மற்றும் பிற பொருட்களின் விலை குறைந்திருந்தாலும் கொத்துரொட்டி, முட்டை, அப்பம் மற்றும் முட்டை சார்ந்து உற்பத்தி செய்யப்படும் உணவுப் பொருட்களின் விலை மிகவும் அதிகமாக காணப்படுவதாக நுகர்வோர் கவலை வெளியிட்டுள்ளனர்.
இதனிடையே ஒரு முட்டையின் விலை ரூபாய் இருபத்தி ஒன்பது ரூபாய் முதல் முப்பத்தி மூன்று ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. இந்த நிலையில் பல்வேறு உணவகங்களில் கொத்து ரொட்டியின் விலை மிக அதிகமாக இருப்பதாகவும் முட்டை அப்பம் மற்றும் முட்டை ரொட்டியின் விலை அதிகமாகவும் இருப்பதாகவும் நுகர்வோர் விசனம் தெரிவிக்கின்றனர். எனவே உடனடியாக நுகர்வோர் அதிகார சபை தலையிட்டு மக்களுக்கு சலுகை திட்டங்களை வழங்க வேண்டும் என நுகர்வோர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கடையிலிருந்து சாக்லேட் திருடியதாக சந்தேகத்தின் பேரில் தாக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நபர் இறந்த சம்பவம் தொடர்பாக கடையின் உரிமையாளர் மற்றும் உதவியாளரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
பேராதனியவின் பகல எரியகம பகுதியில் வசித்து வந்த அறுபத்தி ஏழு வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தந்தையான தர்மசேன குரே என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கடந்த ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி இந்த தாக்குதல் நடந்ததாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. தாக்குதலில் இறந்த நபர் தனது இரண்டு மகள்களும் திருமணமான பிறகு தனது மனைவியுடன் வசித்து வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஐந்தாம் தேதி மாலை அவர் தனது வீட்டிற்கு மளிகை பொருட்கள் வாங்கிக் கொண்டிருந்த போது அருகிலுள்ள கடையை சேர்ந்த இரண்டு ஆண்கள் வந்து முந்தைய நாள் அவர் சொக்லெட் திருடிய சிசிடிவி காட்சிகள் பதிவாகியுள்ளதாக தெரிவித்தனர். அவர்கள் அந்த நபரை தங்கள் கடைக்கு அழைத்து சென்று தாக்கியதாக போலீஸ் ஊடக பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. சந்தேக நபர்களை கண்டி நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் இரண்டு சந்தேக நபர்களும் இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
வடக்கு கிழக்கில் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி கர்த்தால் அனுஷ்டிக்குமாறு தமிழரசுக் கட்சியின் செயலாளரினால் தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் எழுத்து மூலமாக கடிதம் எமது சங்கத்திற்கு கிடைக்கும் பட்சத்தில் அது தொடர்பில் தீர்மானம் எடுக்கப்படும் என வவுனியா வர்த்தக சங்கத்தின் செயலாளர் ம மயூரன் தெரிவித்துள்ளார்.
வவுனியா வர்த்தகர் சங்க பிரதிநிதிகளை நேற்று தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். இது தொடர்பில் வர்த்தகர் சங்கத்தின் செயலாளரிடம் தொடர்பு கொண்டு கேட்டபோது ஹர்த்தாலுக்கு ஆதரவு கூறி தமிழரசு கட்சியின் செயலாளர் எம்மை சந்தித்திருந்தார். எனினும் எழுத்து மூலமாக கடிதம் கிடைக்கும் பட்சத்தில் எமது சங்கத்தின் நிர்வாக சபை கூடி ஹர்த்தாலுக்கு ஆதரவு தெரிவிப்பதா இல்லையா என்பது தொடர்பில் தீர்மானம் மேற்கொள்ளப்படும் என தாம் அவருக்கு தெரிவித்திருந்ததாக கூறினார். இந்த நிலையில் கடிதம் விரைவில் வழங்கப்படும் என தமிழரசு கட்சியின் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தமக்கு தெரிவித்திருந்ததாகவும் அவர் தெரிவித்தார்.
கொழும்பு தேசிய அருங்காட்சியகம் உட்பட அதன் கீழுள்ள அனைத்து அருங்காட்சியகங்களும் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதல் ஒவ்வொரு திங்கட்கிழமைகளிலும் மூடப்படும் என தேசிய அருங்காட்சியக திணைக்களம் தெரிவித்துள்ளது.
பராமரிப்பு பணிகளுக்காக அவை மூடப்பட உள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் சுதந்திர தினம், தமிழ் மற்றும் சிங்கள புத்தாண்டு, தொழிலாளர் தினம் போன்ற விசேட விடுமுறை தினங்களில் அருங்காட்சியகங்கள் மூடப்படும். ஏனைய அனைத்து நாட்களிலும் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை அனைத்து அருங்காட்சியகங்களும் பொதுமக்களின் பார்வைக்காக திறந்திருக்கும் எனவும் தேசிய அருங்காட்சியக திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கண்டி நகரில் சுமார் மூவாயிரம் முச்சக்கர வண்டிகள் சேவையில் ஈடுபட்டாலும் அவற்றில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒரு வண்டிகள் மட்டுமே முறையாக பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது.
கண்டி மாநகர ஆணையாளர் இந்திகா குமாரி அபயசிங்க இதனை தெரிவித்துள்ளார். வருமான வரி அனுமதி பத்திரம் பெற்று மாநகர சபையில் பதிவு செய்யப்பட்ட முச்சக்கர வண்டிகளுக்கு மட்டுமே நகரில் தரிப்பிடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் இந்த சலுகைகளை வரும் முன்னூறு வண்டிகள் மட்டுமே பெற்றுள்ளன என்று அவர் தெரிவித்துள்ளார். பதிவு செய்யப்படாத முச்சக்கர வண்டிகளின் எண்ணிக்கை ஒரு பெரிய சவாலாக உள்ளது. இதனால் முச்சக்கர வண்டி பயன்பாட்டை ஊக்குவிக்க முடியவில்லை. வரவு செலவு திட்டத்தில் முச்சக்கர வண்டிகள் மூலம் ஐந்து மில்லியன் ரூபாய் வருமானம் எதிர்பார்த்திருந்த போதிலும் இந்த நிலைமை காரணமாக அந்த இலக்கை அடைய முடியாமல் போகலாம். இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் ஆணையாளர் வலியுறுத்தினார்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.